வணக்கம். தமிழ்நாடு விஸ்வகர்மா பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் Manikandan ஆச்சாரி. அன்பு சொந்தங்களே, என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வருகின்ற ஜனவரி மாதம் 2026 ஜனவரி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை அன்று இந்த எங்களுடைய தமிழ்நாடு விஸ்வகர்ம பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்பு சார்பாக ஒரு சின்ன அரசியல் எழுச்சி மாநாடு நான் கொண்டு போய் கொடுக்குற கூடிய தமிழகம் முழுக்க கொண்டு பத்திரிகை கொடுக்குறோம். இது ஒரு மாவட்டம், அந்தந்த பகுதி அந்தந்த ஊரில் இருக்கிற நடத்துகிற கூட்டம் கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்கெங்கே ஒவ்வொரு ஊரில் போனால் இந்த ஊரில் நாங்கள் தச்சு தொழிலாளர் சங்கம், நாங்கள் இது பத்திர சங்கம் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்தையுமே அரவணைச்சு நம்ம கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த வேலையை நம்ம செஞ்சிட்ருக்கோம். இதில் என்ன ஒரு சந்தோஷம் என்றால், போகிற இடத்தெல்லாம் எல்லாருமே அன்பான வரவேற்பு தராங்க, வந்துடுறோன்னு சொல்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் என்னை இருக்கையும் கூப்பி கேட்டுக்கொள்கிறது என்னவென்றால், அன்பு தேவையில்லை, ஆனால் ஒற்றுமை தேவை. வந்துட்டனே, ஒரு மாநில பொறுப்பாளர் தலைவர் வந்துட்டார் அப்படின்றதுனால தலைவர்ன்ற மரியாதைக்கு நான் வந்துடுறேங்க, கண்டிப்பாக வரேங்கன்றதோட அந்த மரியாதை அன்பு எல்லாம் கொடுக்கறது பதிலாக நம்ம ஒற்றுமை வேண்டும் என்பது என்னுடைய சின்ன வேண்டுகோள். நாங்கள் வந்து இந்த மாநாடை வந்து அரசியல்வாதிகளை வச்சு நடத்தலை, இந்த கட்சியை சார்ந்தும் நடத்தலை. ஒட்டுமொத்தத்தில் நம்ம சமுதாயத்துடைய ஒற்றுமைக்கோஸ்கரம் இது நடத்தக்கூடிய ஒரு விஷயம். காலகாலமாக ஏதாவது சான்று தான் நம்ம வந்து அவங்கள, இவங்க திமுககாரங்க, அவங்க அண்ணா திமுக அவங்கள சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவோம். இதில் நாங்களும் ஒரு தவறு பண்ணலாம்னு இருந்தோம். அப்புறம் யோசனை பண்ணும்போது, ஏன் நம்ம சமுதாயத்தில் தலைவர்களே இல்லையா, ஏன் சமுதாயத்தில் பெரிய பெரிய குருமார்கள் இல்லையான்ற நோக்கத்தில் சரி அதை மாற்றிக்கிட்டோம். ஏன்னா தேவையில்லை. நமக்கு இருக்காத தைரியம் வேறு யாருக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு திறமை, தைரியங்கள், தொழில் ரீதியான அனுபவங்கள் எல்லாமே நம்மள்கிட்ட இருக்குது. ஆனால் அதை நம்ம வந்து வெளியே வரணும்னா கொஞ்சம் பயம், என்ன நடந்துருமோ ஏது நடந்துருமோ. ஆனால் இந்த கூட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் பயம் என்பது எங்களுக்கு கிடையாது. பயம்னா எதுக்கு பயம்? ஓ, கூட்டம் நடத்தினா பேரணி வந்தால் போலீஸ் பர்மிஷன் வாங்கணுமா, போலீஸ்கிட்ட என்றைக்கு தான் வாங்க போகிறோம், என்றைக்கு தான் வெளியே வர போகிறோம். இதில் இப்போ பாருங்கள், நிறைய இடத்துல நேற்று கூட ஒரு இடத்துக்கு போனேன். அங்கே அவர் இன்னொருத்தர்கிட்ட சொன்னார், அந்த ஊரில் நடந்துங்க, காட்டுமன்னார்கோவிலில் நடந்ததுங்க, தூத்துக்குடியில் நடந்ததுங்க. கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் இப்போ நடத்துகிறாங்க, வெளியில் வராங்க. அரசியல் வரம், அரசியல் எலெக்ஷன் வருதுன்றதுனால நடத்த வராதிங்க தயவுசெய்து. சின்ன வேண்டுகோளாக உங்களை அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். என்னென்னா, இது நம்ம சமுதாயத்துடைய நிறைய டைம் சொல்லிட்டோம், இதுதான் நமக்கு லாஸ்ட்டு, இதுக்குள்ளே நம்ம இதை அப்படியே முயற்சிக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. வரக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் நமக்கு வேண்டும். நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்சதை நம்ம பிள்ளைகள்கிட்ட சொல்ல போகிறோம், அவ்வளோதான். நம்ம சமுதாய சொந்தங்கள் பிள்ளைகள்கிட்ட சொல்லி, இந்த பார் இந்த மாதிரி நடந்ததுன்னா உங்களுக்கு பின்னாடி நல்லா இருக்கும், அவ்வளோதான். இதில் ஒன்றும் நம்ம வந்து அவங்கள வந்து கொண்டு போய் குட்டையில் தள்ள போகிறதில்ல, ஒரு கிணத்துல தள்ள போகிறதில்ல, அவங்க பாழுங்கிணத்துல வேலை இல்லாமல் ஆக்க போகிறதில்ல, அதெல்லாம் கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் சமுதாயம் ஒரு நல்ல வழியில் போகணுன்னா இளைஞர்களுக்கு ஒற்றுமை என்பது ஒன்று வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இதை நம்ம செயல்படுத்த முடியும். அதுக்கு தான் இந்த மாநாடு. என்னடா பெருசாக மாநாடு மாநாடு மாநாடுன்றானே அப்படின்னாக்கா, சமுதாயத்துக்கேற்ற தகுதியான ஒரு சின்ன மாநாடு. அதுக்கப்புறம் தான் இந்த ஒற்றுமையை நம்ம நாங்கள் நிரூபித்தா தான். ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம இப்போ திட்ட வெளியில் நம்ம போடக்கூடிய அளவுக்கு இன்னும் வளரல, வளர்ந்துருவோம், வளர்ந்துருக்கோம். அதுக்குண்டான வசதி வாய்ப்புகளை கொண்டு செல்ல போகிறோம். அதனால் என்னுடைய சின்ன அன்பான வேண்டுகோள், அதுவும் எங்கள் மதுரையைச் சேர்ந்த பெண்கள் மகளிர் அணி சிறப்பாக செயல்படுறாங்க. மதுரையாக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், எல்லாரும் முன்னாடி வந்து நாங்கள் வரோம் சார், வாங்க சார், நாங்கள் பண்ணுங்க சார், என்ன சார் பண்ணணும் அப்படின்றாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான நன்றியை தெரிவித்துக்கொண்டு, ஏன்னா வரணும் நம்ம சமுதாய பெண்கள்லாம் வாங்க வெளியே, நிறைய பார்ப்பீங்க வீடியோ இப்போ எல்லாம் கொண்டு கொடுக்குறாங்க. எல்லா சமுதாய பெண்களும் வராங்க. நம்ம மாத்திரம்தான் பயப்படுறோம், எதுக்குப்பா நம்மளாம் போகிறோம், நம்ம ஆசாரி விடுப்பான்றோம். ஆனால் அது கிடையாது. தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். வாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக இந்த மாநாட்டை நடத்தி தாருங்கள் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். வருவீங்கன்னு நம்புகிறோம். நம்முடைய கூட்டத்தை காட்டுவோம், நம்ம பேரணியாக போவோம், வெற்றி கொடியை கட்டுவோம். அது முடிஞ்சவுடன் அடுத்த ஸ்டெப் என்ன நடக்கணுமோ அதை நடக்கலாம். நம்ம இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நிறையா பேர் சொல்லுவாங்க, நாங்கள் அவங்களுக்கு சான்றோர்கள், இவங்களுக்கு சான்றோர்கள், திமுக காரர்கள், அண்ணா திமுக, பிஜேபி, காங்கிரஸ், எதுவுமே வேணாம். சமுதாயத்தை சார்ந்தோர்கள் நாங்கள் சமுதாயத்தில் தனியாக நிற்க போகிறோங்க. நாங்கள் நிற்கிறோங்க. 5 ஓட்டு வாங்குறோம் போதும். ஐயோ 5 ஓட்டு வாங்கினா கௌரவம் போகணும், போட்டுமேயா, என்னையா கௌரவம்? வெளியே நின்னாதான் ஐயா தெரியும். ஐயா தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, விடுங்க, வரக்கூடிய இளைஞர்களை விடுங்க. வாருங்கள் இளைஞர்களே, ஒரு வழி பிறக்கட்டும். நன்றி, வணக்கம். எதுவானாலும் இருந்தாலும் தவறாக இருந்தால் சொல்லுங்க, திருத்திக் கொள்கிறேன். நன்றி.